தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருகக் கடவது. வேதத்தில் இரட்சிப்பு ஒன்றுதான் நமக்கு இலவசமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற எல்லா வாக்குத்தத்தங்களும் ஆசீர்வாதங்களும் நீ இதை செய்தால் நானும் உனக்கு செய்வேன் என்ற நிபந்தனைகளோடு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீ செய்தால் நானும் செய்வேன். நீயும் நானும் தியானிப்போம். யூதாவின் ராஜாவாகிய யோசியா கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தவன். அவன் ஆட்சி செய்த பதினெட்டாம் வருஷத்தில் சம்பிரதியாகிய சாப்பான் யோசியாவினிடத்தில் வந்து, பிரதான ஆசாரியனாகிய இல்க்கியா கர்த்தரின் ஆலயத்தில் கண்டெடுத்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை ராஜாவுக்கு முன்பாக வாசித்தான். அதில், அவர்களின் முற்பிதாக்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாததால் தேசத்திற்கும் அதன் ஜனங்களுக்கும் விரோதமாக கர்த்தருடைய உக்கிர கோபம் வெளிப்பட்டு அவர்கள் சாபமாவார்கள் என்ற வார்த்தைகள் வாசிக்கப்பட்டது. இதை ராஜா கேட்டபோது தன் வஸ்திரங்களை கிழித்துக்கொண்டு அழுதான். கர்த்தர் உல்தாள் என்னும் தீர்க்கதரிசியின் மூலமாக தனது வார்த்தையை அனுப்பினார். அதில், நான் இந்த ஸ்தலத்திற்கும் அதன் குடிகளுக்கும் விரோதமாக அவர்கள் பாழும் சாபமும் ஆவார்கள் என்று சொன்னதை நீ கேட்டபோது உன் இருதயம் இளகி நீ கர்த்தருக்கு முன்பாக உன்னை தாழ்த்தி உன் வஸ்திரங்களை கிழித்துக்கொண்டு எனக்கு முன்பாக அழுதபடியினால் நானும் உன் விண்ணப்பத்தை கேட்டேன். ஆகையால் இதோ நான் உன்னை உன் பிதாக்கள் அண்டையிலே சேர்த்துக் கொள்ளுவேன். நீ சமாதானத்தோடே உன் கல்லறையில் சேர்வாய். நான் இந்த ஸ்தலத்தின் மேல் வரப்பண்ணும் சகல பொல்லாப்பையும் உன் கண்கள் காண்பதில்லை என்று கர்த்தர் கூறினார். தேசத்திற்கும் ஜனங்களுக்கும் வரப்போகும் அழிவை கேட்டு மனம் வருந்தி எனக்கு முன்பாக நீ அழுதபடியினால் நானும் உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று கர்த்தர் கூறுகிறார். நீயும் நானும் பிறர் துன்பத்தைக் கண்டு நீ அழுது ஜெபிக்கும் போது நானும் உன் விண்ணப்பத்தை கேட்பேன். அடுத்ததாக பிலதெல்பியா சபை. பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு எழுதும்படி யோவானுக்கு வெளிப்படுத்தப்பட்டது என்னவென்றால், என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். இதோ சீக்கிரமாய் வருகிறேன். ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றிக் கொண்டிரு என்றார்.
என் வசனத்தை, வார்த்தையை நீ காத்து கொண்டு நடப்பதால் வரப்போகும் ஆபத்திலிருந்து நானும் உன்னை காப்பேன் என்று கர்த்தர் கூறுகிறார். நீயும் நானும் என் வசனத்தை நீ காத்துக்கொள், வரப்போகும் ஆபத்துகளிலிருந்து நானும் உன்னை காத்துக்கொள்வேன். அடுத்ததாக இயேசு தன்னுடைய பனிரெண்டு சீஷர்களையும் அனுப்புகையில் அவர்களுக்கு கட்டளையாக பல காரியங்களை கூறுகிறார். அதில், மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்திலிருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்திலிருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன் என்றார். இயேசுவை இரட்சகராக மீட்பராக ஏற்றுக்கொண்டு மற்றவர் முன்பாக இயேசுவை பற்றி சாட்சியாய் பேசுபவனை குறித்து பரலோகத்தின் பிதாவினிடத்தில் நானும் சாட்சியாய் பேசுவேன் என்றும் என்னை மறுதலிக்கிறவனை நானும் மறுதலிப்பேன் என்றும் இயேசு கூறுகிறார். நீயும் நானும் என்னை பற்றி நீ பேசு, உன்னை பற்றி என் பிதாவிடம் நானும் பேசுவேன். பிரியமானவர்களே, இன்றும் எத்தனையோ தேவைகளோடு கர்த்தரை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தர் செய்வார் என்றும் செய்ய வேண்டும் என்றும் எதிர்பார்க்கிறோம். ஆனால் நாம் கேட்பதை பெற்றுக்கொள்ள நாம் செய்ய வேண்டியதை செய்கிறோமா? நம் ஜெபம் கேட்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறோம். அதற்கு யோசியா ராஜாவைப் போல் நம் தேசத்திற்காக, அழிந்து போகும் ஜனங்களுக்காக கண்ணீர் விட்டிருக்கிறோமா? ஆபத்திலிருந்து பாதுகாக்கப்பட விரும்புகிறோம். அதற்கு பிலதெல்பியா சபையைப் போல கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருக்கிறோமா? நம்மை குறித்து, நமது நற்கிரியைகள், ஊழியங்கள், ஜெபங்களை குறித்து இயேசுவானவர் பிதாவிடம் சாட்சியாய் பேசினால் நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் நாம் நம் சக மனிதரிடம் இயேசுவை பற்றி பேசுகிறோமா? இப்படி நாம் செய்ய வேண்டியதை செய்யாமல் கர்த்தர் எனக்கு செய்ய வேண்டும் என்று மாத்திரம் நினைப்பது சரியா? சந்தேகப்படாமல் நீ கேட்டால் நான் தருவேன். விசுவாசத்தோடு என் சமூகத்தை நீ தட்டினால் நான் திறப்பேன். வாஞ்சையோடு என் முகத்தை நீ தேடினால் நான் தென்படுவேன். அந்நிய தெய்வங்களை அல்ல, என்னை நோக்கி நீ கூப்பிடு, நான் உத்தரவு கொடுப்பேன். நீ மனம் திரும்பி பாவத்தை அறிக்கையிடு, நான் மன்னிக்கிறேன். இதுவே நாம் செய்ய வேண்டியதும் கர்த்தர் செய்வேன் என்று சொன்னதும். இப்படி நாம் செய்ய வேண்டியதை செய்யும் போது அது சிறியதோ பெரியதோ, சக மனிதனுக்கானதோ அல்லது சர்வ வல்லவருக்கானதோ எதுவானாலும் அதற்கு ஒரு பதிலும் பலனும் நிச்சயம் உண்டு.
யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா கர்த்தரை முழுமையாக சார்ந்து அவரையே நம்பிக்கொண்டிருந்தவன். அவன் வியாதிப்பட்டு மரிக்கப் போகிறான் என்ற கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்ட போது அவன் கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமுமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். அவன் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டார். அவனுக்கு பதினைந்து வருட ஆயுசு நாட்களை கூட கொடுத்தார். உண்மையாய் நடந்து நன்மையை செய்தவனின் ஜெபம் கேட்கப்பட்டது, பதில் கொடுக்கப்பட்டது. கர்த்தரை தேடுங்கள், உண்மையாயிருங்கள், நல்லதை செய்யுங்கள். நீர் சொன்னபடி நான் செய்துவிட்டேன் ஆண்டவரே, இப்போது நான் செய்ததன் பலனை எனக்கு தாரும் என்று எசேக்கியாவைப் போல் உரிமையோடு கேளுங்கள். நாம் செய்யும் நன்மைகள் கர்த்தர் சமூகத்தில் நிச்சயம் நினைக்கப்படும். அதற்கான பலன் இம்மையில் மாத்திரமல்ல, மறுமையிலும் உண்டு. இதோ சீக்கிரமாய் வருகிறேன். அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது என்ற கர்த்தரின் வார்த்தையை விசுவாசித்து ஜெபிப்போமா? என் கிரியைகளுக்கு பலன் உண்டென்றவரே என் தேவனே, அப்பா, நான் செய்ய வேண்டியதை செய்யாமல் நீர் எனக்கு செய்யவில்லை, நீர் என் ஜெபத்தை கேட்கவில்லை என்று பல வேளைகளில் சோர்ந்து போயிருக்கிறேன். உம்மிடம் கோபப்பட்டிருக்கிறேன். மன்னிப்பீராக. இப்போதும் நான் என் வாழ்வில் செய்த நன்மையான காரியங்களை நினைத்தருள்வீராக. உமக்கு பிரியமாய் இன்னும் நான் செய்ய வேண்டியது அநேகம் உண்டு. அவை ஒவ்வொன்றையும் செய்து முடித்து நீர் வரும் நாளில் தைரியத்தோடு உம் சமூகத்தில் உம்முன் நிற்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.